அது ஐவாலங்காடுன்றது புத்துல பிறந்த புத்துப்பட்ட ஐயனார் அந்த ஊருக்கு பேர்.
ஆ ஆ ஆ.
அதனால இங்கே தான் வந்து எல்லாம் முறைப்படி செய்வாங்க.
வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களும் இருக்கிறாங்க.
வந்து செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ
பாக்கு போட மாட்டேன்னு செஞ்சாங்க, குடிக்க மாட்டேன்னு செஞ்சுருக்காங்க.
ஆ.
சிகரெட்டு, நிஜாம்பாக்கு இதெல்லாம் போட மாட்டேன்னு கூட செஞ்சுருக்காங்க. ஆனால் வருஷம்
இப்ப சம்பந்தப்பட்ட குடிக்கிறவன் வரமாட்டான்ல பொதுவா.
குடிக்கிறவங்க நிறைய பேர் இங்க வந்து கயிறு கட்டுவாங்க.
இப்ப அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்து கட்டலாமா?
ஆமாம். ஆனால் குடிக்கிறதுக்கு வந்து அவங்க
எங்க வீட்டுக்காரர் குடிக்கிறாரு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. இப்ப அந்த அம்மா வந்து கட்டலாமா?
அவங்க கட்டுறதோட சம்மந்தப்பட்டவங்க வந்து கட்டினாக்கா கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க வந்து
திருடனே வந்து எப்படி திருந்துறான்னு சொல்லிட்டு கட்டுவான்.
அதான் அது இல்லை சொல்கிறேன், அவங்க கட்டினானா அந்த சத்தியம் பண்ணணும். அவங்க கையால் 3 முடிச்சு போட்டு நம்ம சொல்றதை அவங்க காதில் வாங்கிக்கணும், சத்தியம் பண்ணணும்.
ஆ. அந்த மாதிரி ஒரு வேளை சத்தியம் பண்ணிட்டு போய் குடிச்சிட்டானா?
குடிச்சு நிறைய பேர் செத்தும் போயிடறாங்க. அதை நாம் சொல்லி தான் கட்டுவோம். இங்கே கட்டிட்டாக்கா மீறி குடிக்கக்கூடாது, மீறி குடித்தா குடும்பத்தை பாதிக்கும்.
ம்
அதாவது அவர் நேரம் நல்லா இருந்தால் வீட்டில் மனைவி பிள்ளைங்க யாராக இருந்தாலும் பார்க்காது. தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம் ம்.
அதை சொல்லி மீறி பண்ணாங்கன்னா அது அவங்க உள்ளதை அனுபவிக்கணும்.
ஒருவேளை அவன் குஷ்டு வந்து கட்டினானா?
குடிச்சிட்டு லாஸ்ட்டுன்ற முறைக்கு வந்து எல்லாருமே வந்து சில பேர் குடிச்சிட்டு தான் வந்து கட்டுவாங்க.
ஆ.
அதனால் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கேலி கிண்டல் பண்றவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருங்கண்ணா?
அதை வந்து நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்.
எங்கெங்கேயும் உக்காந்து குடிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க. நம்ம கோயிலில் அங்கே வந்து நம்ம வந்து செய்கிறோம். எவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு கோயிலுக்குன்னு ஒரு நல்லா இருக்குன்னு நீ வர நல்லா இருக்குன்னு வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா.
ஆ ஆ.
அதுக்கு முன்னாடி இப்போ கவர்மெண்ட்டில் குத்து விடும்போது 300 ரூபா வாங்கியிருந்தாங்க.
ம்
இப்போ வந்துட்டு அவங்க குத்து வந்து நிறுத்திட்டு கவர்மெண்ட் வந்து ஆள் வச்சு பார்க்குறாங்க.
ம்.
அதனால் வந்து 100 ரூபாய் வந்து கோயிலுக்கு, அதாவது சீட்டு எழுதி கட்டுறதுக்கு. நீ 50 ரூபான்றது வந்து சுற்றி போடுவாங்க 20 ரூபா. பூசாரிங்க 3-4 பேர் இருப்போம். அது இதுதான் 150 ரூபாய் இது வாங்குறது.
ஆ ஆ ஆ.
இதை வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க. இதெல்லாம் நிறையா நடக்கிறது தான்.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம சார் கோயிலுன்ற மாதிரிக்கு வீட்டில் இருந்து எழுதின்னு வராங்கன்னா இந்த குடிக்கிறதுக்கு வந்து இங்கே தான் வருவாங்க.
சில பேர் வீட்லயே எழுதின்னு வந்துருவானா உஷாரா? ஆ.
மற்றபடி ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னா
இதுக்கு போய் நான் ஏன் செலவு பண்ணான்னு கேள்வி கேட்பாங்களா சில பேர்?
அந்த மாதிரி இருக்குதான். அதுக்காக என்ன பண்ணுறது?
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் அதுக்கு நான் இப்படியே இருந்திருக்கேன், நானே இருந்துக்கிறேன் அப்படின்ற சொல்லிட்டு போகிறாங்க தான்.
சில பேர் நான் கவர்மெண்ட் அதிகாரி அந்த மாதிரி சவுண்ட் விடுவாங்களா இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க தான்.
ம்.
அதுக்காக என்ன பண்ணுறது?
எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும்.
நம்ம வந்து நம்ம குறைய நம்ம குறைக்கு வராங்க, அதை நம்ம செய்கிறோம்.
ம்.
நல்லா இருக்குது வராங்க, நம்ம கடமை நம்ம செய்கிறோம், நல்லா இருக்குன்னு செய்கிறோம்.
சில பேர் நான் வீட்டுல தெரியாம வர்றாங்க, எனக்கு நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எப்படி வீட்டு வாசல்ல கட்டுறதுன்னு கேட்பாங்களா?
அது வந்து வீட்டில் வந்து தெரியாமல் இருந்தால் வெறும் கயிறு மட்டும் கேட்பாங்க. அந்த மாதிரி கயிறு கேட்பாங்க.
ஆ ஆ
கயிறு கேட்டு, ஏன்னா இப்போ அவங்க கயிறு வாங்கி கையில் கட்டி மாட்டாங்கன்னா வீட்டில் போயிட்டு நான் குடிக்காம கயிறு கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தெரியாத மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி வந்து கேட்டு நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இங்கே வந்து ரூல்ஸ் அது வந்து குடிக்கூடாதுன்னு பார்த்தோம்னா கேமராவில் பார்த்துட்டு எங்களை கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து தர மாட்டோம். அதுக்கு நிறைய பேர் என்கிட்ட சண்டை வாங்குவாங்க.
நைட்ல வந்து யாராவது தப்பு பண்றவங்களாம் வாய்ப்பு இருக்குதானே? இங்க
இங்கே அப்படி எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
வரமாட்டாங்க.
பகலில் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இங்கே காலைல வந்துடும், நைட்டு தான் போகிறோம், நம்மளுக்கு தெரியாது.
சாப்பாடெல்லாம் உங்களுக்கு இங்கே தானா?
சாப்பாடு நம்ம ஹோட்டலில் காலைல மதியம் ஹோட்டல்
ம். டெய்லியும் வந்துடுவீங்க.
அதோட தினமும் இருப்போம். இப்போ நாங்கள்
எவ்வளோ பேர் வருவாங்கண்ணா சராசரியாக ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 10 பேரும் வருவாங்க, 5 பேர் வருவாங்க, 15 பேர் வருவாங்க, இந்த மாதிரி.
100 பேர்லாம் வந்துருக்காங்களா?
100 பேர்லாம் அவ்வளோலாம் வர மாட்டாங்க. அதை வந்து ஒரு ஞாயிறு திங்கள் இல்லை ஒரு அமாவாசை அவங்களுக்கு உகந்த நாள் அப்படின்ற மாதிரி அந்த பவரான நாளில் வந்து கட்டத்துக்கு வருவாங்க.
ம். ம்.
அப்படின்னா ஒரு 30 பேர் 40 பேர் அந்த மாதிரி வருவாங்க.
ஐயனார் சுத்துறதை பார்த்துருக்கீங்களா? அது
அப்படிலாம் அதை பார்த்து கிடையாது.
சவுண்டு கேட்பீங்களா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
பாம்பு?
இது பாம்பு வந்து இங்கே இது கீழே இருக்கும்.
ஆ.
நல்ல பாம்பு இங்கேயே படுத்துன்னு இருக்கும், நாங்கள் உக்காந்து இருப்போம். நிறைய இருக்கும், வரும் போவோம். நம்ம அது எதுவும் பண்ண மாட்டோம், அது எதுவும் பண்ணாது.
உங்களை எதுவும் பண்றது இல்லை.
ஒரு பூச்சி கூட கடிச்சு செத்துன்னு யாரும் கிடையாது.
ஐயா கட்டுக்குள்ள வச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் அவரோட.
பயந்து பயந்து வருவாங்களா நைட்ல?
வெளியிலேருந்து சில பேர் வரவங்க பயந்து பயந்து தானே ஆகணும். இங்கே இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு தெரியாது.
ஐயனார் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு கேட்குற குரூப் இருக்குதா?
ஏன்னா நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
இதெல்லாம் மூட நம்பிக்கை, ஃப்ராடு.
அந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. பேசுகிறவங்க பேசுகிறாங்க தான், அதுவே நம்ம என்ன பண்ணலாம்? அவங்க விருப்பம். உனக்கு கடவுள் இருந்தா நீ நம்பிக்கை இருந்தா பண்ணு, இல்லை நீ ஏன் வர, நீ ஏன் பேசுற, தேவையில்லாத பேசக்கூடாது, வெளியே போயிடுங்க அப்படின்றோம் தான் நடக்கிறதுங்க நடக்கிறது.
நம்பிக்கை இருந்தா பண்ணு. இந்த மாதிரி பேசி கெட்ட வார்த்தை பேசணும் ஏதாவது ஆயிருக்குமா?
அது நம்மளுக்கு தெரியாது இல்லை, எங்கேயோ இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிய போகிறது கிடையாது. அதுக்குள்ளதான் அவங்க கடவுளை அனுபவிக்க போகிறாங்க. ம்.
ஆனா ஒரு சிலருக்கு 2-3 நாளே நடந்திருக்கானா?
கட்டிட்டு போன அன்னைக்கே பொருள் இப்போ திருடு போகுதுன்னு கட்டுறாங்க.
ஆ.
கட்டிட்டு போன அன்னைக்கே வந்து பொருள் கட்சி எடுத்துன்னு வந்து படைச்சி சீட்டை அவுத்துட்டு அவங்களால முடிஞ்ச ஏதாவது காணிக்கை செலுத்திட்டு அந்த பொருளை எடுத்துன்னு போய் கடையில் குத்து மாதிரி வேற பொருள் எடுத்துப்பாங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரிலாம் கட்டி 3 நாளே நடந்துக்குது, ஒரு மாதம் நடந்துக்குது.
ஆ ஆ ஆ.
அதாவது நிறைய நடந்துக்குது, அது நம்ம கணக்கு சொல்ல முடியாது.
நடக்காம இவ்வளவு மக்கள் வரமாட்டாங்கல்ல.
அதான் இது வந்து இங்கே வந்து ஐயனார் பங்கிட்ட வந்தால் நம்ம குறை தீருதுன்ற மாதிரி நிறைய மக்கள் வராங்க.
ம். தென்னம்பாக்கம் அது வேற ஐயனாரா?
அது வேற ஐயனார் தான் இருந்தாலும் இவர் வந்து ஐதீகமான இடம் இல்லை இது.
ஆ
அதனாலவே எங்கே இருந்து தென்னம்பாக்கத்துலேருந்து இங்கே வருவாங்க வந்து கட்டுறது ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அங்கேயும் கட்டுறவங்க கட்டுவாங்க, இங்கேயும் வரவங்க வருவாங்க.
சாமி துட்டே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னா?
அவங்க அவங்களுக்கு துட்டு இல்லைன்னா இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம கணக்கு கொடுத்தாகணுமே, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கை காசு போட்டு நம்ம பண்ண முடியும். எங்களுக்கு இப்போ சாயங்காலம் 7 மணிக்கு தான் கணக்கு பிரித்து எங்களுக்கு கொடுக்குறது தான். இந்த தட்டில் விடுறது, இந்த பழம் சுற்றி போடுறது தான் எங்களுக்கு சம்பளம்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆ.
இது நாங்கள் கோயிலில் கணக்கு, அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல, செய்ய முடியாது.
சில பேர் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களாம் வருவாங்களா?
வருவாங்க.
ம்.
வாரம் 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 அதிகாரி வருவாங்க.
அவங்க எல்லாம் காசு வாங்கிங்களா இல்லை?
ஈஓ அது மாதிரிலாம் பெரிய அதிகாரி இருக்கிறவங்களாம் அவங்களாம் வந்து பார்த்துட்டு போவாங்க எல்லா கோயிலுமே.
நடிகர்லாம் வருவாங்களா? நடிகர், நடிகை, சீரியல் ஆர்டிஸ்ட்டு,
அதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
அரசியல்வாதிங்க.
வருவாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து எம்எல்ஏலாம் வருவாங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வந்தது கிடையாது. இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க வருவாங்க.
மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டமாண்ணா?
இங்கே கஷ்டம் தான், மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அனைத்து பிரச்சனையும் இங்கே எழுதி கட்டலாம்.
சரிண்ணா.
சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, பணம் வாங்கிட்டு தர மாட்டுறாங்க, தேவையில்லாத அக்கம் பக்கம் நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி பல பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து சீட்டில் எழுதி கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சீட்டில் கட்டினாலும் கட்டுவாங்க, தகுடுலையும் எழுதி கட்டுவாங்க.
ம்.
சீட்டோட தகுடுனான்றது வந்து பவரானது, அது கட்டணும்.
ஆ ஆ
இது ஒரு படி கட்டினாக்கா ஒரு 30 நாள் டைமு, அப்படி மிஞ்சி போனால் 48 நாள் டைமு.
ஆ ஆ
அந்த 48 நாள் இல்லை 30 நாளுக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கணும். எதுவும் தெரியலன்னா திருப்பி வந்து எழுதி கட்டணும்.
ஆ ம்
முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா சொல்ல வேண்டிய முறை இருக்குது.
ம்.
அதை வந்து நாங்கள் உங்கள் கையை பிடிச்சி கட்டினவங்க கையால் பேரை கேட்டு சொல்ல வேண்டிய சொல்லுவோம்.
ஆ ஆ
அதை நீங்கள் சொல்லணும். அதை சொல்லி அதை அவுத்து எரிச்சிடுவாங்க.
ஆ ஆ
ஏன்னா நம்ம சுமையை வந்து நம்ம குறைக்கி நம்ம சுமை ஒரு காலில் ஏற்றுறோம்.
ஆ
நம்ம சுமையை தீர்த்துட்டாருன்னா அந்த சுமையை நம்ம இறக்கணும்.
ஆ.
இதுதான் முறை இங்கே.
ஒருவேளை இறக்காம விட்டாங்கன்னா என்ன ஆகும்?
அது திருப்பி நம்மளுக்கே குடும்பத்தில் பிரச்சனை ஏதாவது ஒன்று காட்டும், கஷ்ட சூழ்நிலை ஏதாவது ஒன்று காட்டும்.
ஏன்னா எல்லாமே வேணாம்னா கைட்டி விட்டுருவாங்களா முக்கால்வாசி பேர்.
அது அப்படிதான் இருக்கு, நடக்குது.
ஆ.
நிறைய பேர் வந்து அவுத்துட்டு அவங்களால முடிஞ்சது
எதுக்கு அவ்வளோ தூரம் போனோம், வேலை தான் முடிஞ்சிச்சேன்னு.
இங்கே வருவாங்க. வந்து நம்ம வந்து முறைய சொன்னாலும் சிலவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. ஆனால் முறைப்படி அது நம்ம காலில் கட்டணும், நடந்துச்சுன்னா அவுக்கணும்.
ஆ.
அவுத்துட்டு அவங்களால முடிஞ்சு ஏதாவது செய்யலாம்.
இப்போ எத்தனை பிரார்த்தனை வைக்கலாம்ண்ணா பொதுவா?
எந்த பிரார்த்தனை வேணா வைக்கலாம், அனைத்துக்கும் உண்டு.
இல்லைன்னா 5 பிரார்த்தனையா, 6ஆ, 7ஆ, 1ஆ, 2ஆ?
அதாவது முக்கியமாக இப்போ ஒரு பிரச்சனைக்கு வராங்கன்னா முக்கியமாக என்ன பிரச்சனையோ அதை மட்டும் எழுதி கட்டணும்.
ஆ. ம்.
எல்லாத்தையும் போட்டு எழுதக்கூடாது. ஒன்று நடந்தாலும் அதை அவுக்கணும்.
ஆ ஆ ஆ.
அதனால ஒன்று தான் நம்ம எழுதி கட்டணும்.
இப்போ ஒரு 5 பிரார்த்தனை எழுதுறாங்க, 5ல ஏதாவது 2 நடந்ததா கூட.
அது முடிஞ்சதுன்னா அவுத்தணும்.
ஆ ஆ ஆ.
ஒன்று நடந்தாலும் அவுத்துட்டு திருப்பி நடக்காததுக்கு நம்ம எழுதி கட்டணும்.
காலைல 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரையுமா?
ஆமாம், காலைல நாங்கள் 7 மணிக்கு வருவோம்.
ஆ.
7 மணிக்கு சாயங்காலம் 6 மணி தான் டைமு. அதுக்குள்ளே வரணும். தினமும் உண்டு.
இப்போ நைட்டில் வர்றாங்க, நீங்கள் இல்லை, ஆள் யாருமே இல்லை அப்படின்னா அவங்க வந்து பேப்பரில் எழுதி கட்டலாமா?
நைட்டில் வந்து கட்டிட்டு போயிட்டாங்கன்னா அதை வந்து காலைல வந்து அவுத்துருவாங்க. ஏன்னா நாங்கள் கட்டுனது எங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அது இல்லாமல் கேமரா இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே இங்கே பேசுறதுக்கு ரெக்கார்டு இருக்குது. எதாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கட்டன்னு தெரியும், மற்றவங்க கட்ட தெரியாது, அவுத்து எரிச்சிடுவாங்க. ஆமாம், ஆனால் பலன் கிடையாதுல்ல, ஆள் இருக்கும்போது வந்து செய்யணும்.
அதாவது நீங்க இருக்கும்போது பண்றது சரியான முறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆள் இருக்கும்போது செய்யணும்.
எந்தெந்த ஊர்ல இருந்துலாம் வர்றாங்கண்ணா?
இது ஊருன்னு பார்த்தோன்னா சொல்ல முடியாது. இது வந்து ஐதீகமான இடம், ஐயனாரப்பனோட ஐதீகமான இடம், பிறப்பு வளர்ப்புன்ற மாதிரி. அதனால எல்லா ஊர்லேருந்து இங்கே வருவாங்க. ஆமாம்,
இல்லை, நன்றி மறந்தவங்க இருக்காங்களா? நன்றி இருக்கிறவங்க அதிகமா?
அதிகமாக இது குலதெய்வம் சென்னையில் தான் அதிகமாக வர்றது. ஆனால் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. கணக்கு அந்த ஊரில் கயிறு கட்டுறாங்க, அந்த ஊரில் கயிறு கட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அங்கேருந்து இங்கே தான் வருவாங்க எல்லாருமே.
ஆனா இங்கதான் வந்து மெயினா பண்றதா?
ஆமாம், ஏன்னா அவரோட ஐதீகம் இது. ஐவேலங்காடுன்றது புத்துல பிறந்த புத்துப்பட்ட ஐயனார் அந்த ஊருக்கு பேர். அதனால இங்கே தான் வந்து எல்லாம் முறைப்படி செய்வாங்க.
வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களும் இருக்கிறாங்களா?
வந்து செஞ்சுருக்காங்க. பாக்கு போட மாட்டேன்னு செஞ்சாங்க, குடிக்க மாட்டேன்னு செஞ்சுருக்காங்க, சிகரெட்டு, நிஜாம்பாக்கு இதெல்லாம் போட மாட்டேன்னு கூட செஞ்சுருக்காங்க. ஆனால் வருஷம்
இப்ப சம்பந்தப்பட்ட குடிக்கிறவங்க வரமாட்டான்ல பொதுவா.
குடிக்கிறவங்க நிறைய பேர் இங்க வந்து கயிறு கட்டுவாங்க.
இப்ப அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்து கட்டலாமா?
ஆமாம், ஆனால் குடிக்கிறதுக்கு வந்து அவங்க
எங்க வீட்டுக்காரர் குடிக்கிறாரு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது, இப்ப அந்த அம்மா வந்து கட்டலாமா?
அவங்க கட்டுறதோட சம்மந்தப்பட்டவங்க வந்து கட்டினாக்கா கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க வந்து
திருடனே வந்து எப்படி திருந்துறான்னு சொல்லிட்டு கட்டுவான்.
அதான் அது இல்லை சொல்கிறேன், அவங்க கட்டினானா அந்த சத்தியம் பண்ணணும். அவங்க கையால் 3 முடிச்சு போட்டு நம்ம சொல்றதை அவங்க காதில் வாங்கிக்கணும், சத்தியம் பண்ணணும்.
அந்த மாதிரி ஒரு வேளை சத்தியம் பண்ணிட்டு போய் குடிச்சிட்டானா?
குடிச்சு நிறைய பேர் செத்தும் போயிடறாங்க. அதை நம்ம சொல்லி தான் கட்டுவோம். இங்கே கட்டிட்டாக்கா மீறி குடிக்கக்கூடாது, மீறி குடிச்சா குடும்பத்தை பாதிக்கும். அதாவது அவர் நேரம் நல்லா இருந்தால் வீட்டில் மனைவி பிள்ளைங்க யாராக இருந்தாலும் பார்க்காது. தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, அனுபவிச்சு தான் ஆகணும். அதை சொல்லி மீறி பண்ணாங்கன்னா அது அவங்க உள்ளதை அனுபவிக்கணும்.
ஒருவேளை அவன் குஷ்டு வந்து கட்டினானா?
குடிச்சிட்டு லாஸ்ட்டுன்ற முறைக்கு வந்து எல்லாருமே வந்து சில பேர் குடிச்சிட்டு தான் வந்து கட்டுவாங்க. அதனால் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கேலி கிண்டல் பண்றவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருங்கண்ணா?
அதை வந்து நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. எங்கெங்கேயும் உக்காந்து குடிக்கிறாங்க, செலவு பண்றாங்க. நம்ம கோயிலில் அங்கே வந்து நம்ம வந்து செய்கிறோம். எவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு கோயிலுக்குன்னு ஒரு நல்லா இருக்குன்னு நீ வர, நல்லா இருக்குன்னு வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா. அதுக்கு முன்னாடி இப்போ கவர்மெண்ட்டில் குத்து விடும்போது 300 ரூபா வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்க குத்து வந்து நிறுத்திட்டு கவர்மெண்ட் வந்து ஆள் வச்சு பார்க்குறாங்க. அதனால வந்து 100 ரூபாய் வந்து கோயிலுக்கு, அதாவது சீட்டு எழுதி கட்டுறதுக்கு. நீ 50 ரூபான்றது வந்து சுற்றி போடுவாங்க 20 ரூபா. பூசாரிங்க 3-4 பேர் இருப்போம். அது இதுதான் 150 ரூபாய் இது வாங்குறது. இதை வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்கிறது தான். அதெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம சார்?
சில பேர் வீட்லயே எழுதி வந்துருவானா உஷாரா?
கோயிலுன்ற மாதிரிக்கு வீட்டிலேருந்து எழுதின்னு வராங்கன்னா இந்த குடிக்கிறதுக்கு வந்து இங்கே தான் வருவாங்க. மற்றபடி ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னா
இதுக்கு போய் நான் ஏன் செலவு பண்ணான்னு கேள்வி கேட்பாங்களா சில பேர்?
அந்த மாதிரி இருக்குதான். அதுக்காக என்ன பண்ணுறது? அந்த மாதிரி சொல்கிறேன் நான் அதுக்கு நான் இப்படியே இருந்திருக்கேன், நானே இருந்துக்கிறேன் அப்படின்ற சொல்லிட்டு போகிறாங்க தான்.
சில பேர் நான் கவர்மெண்ட் அதிகாரி அந்த மாதிரி சவுண்ட் விடுவாங்களா இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க தான்.
ம்.
அதுக்காக என்ன பண்ணுறது?
எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும்.
நம்ம வந்து நம்ம குறைய நம்ம குறைக்கு வராங்க, அதை நம்ம செய்கிறோம்.
ம்.
நல்லா இருக்குது வராங்க, நம்ம கடமை நம்ம செய்கிறோம், நல்லா இருக்குன்னு செய்கிறோம்.
சில பேர் நான் வீட்டில் தெரியாம வர்றாங்க, எனக்கு நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் எப்படி வீட்டு வாசல்ல கட்டுறதுன்னு கேட்பாங்களா?
ம். அது வந்து வீட்டில் வந்து தெரியாமல் இருந்தால் வெறும் கயிறு மட்டும் கேட்பாங்க. அந்த மாதிரி கயிறு கேட்பாங்க.
ஆ ஆ
கயிறு கேட்டு, ஏன்னா இப்போ அவங்க கயிறு வாங்கி கையில் கட்டி மாட்டாங்கன்னா வீட்டில் போயிட்டு நான் குடிக்காம கயிறு கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தெரியாத மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி வந்து கேட்டு நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இங்கே வந்து ரூல்ஸ் அது வந்து குடிக்கூடாதுன்னு பார்த்தோம்னா கேமராவில் பார்த்துட்டு எங்களை கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து தர மாட்டோம்.
ஆ.
அதுக்கு நிறைய பேர் எங்கிட்ட சண்டை வாங்குவாங்க.
நைட்ல வந்து யாராவது தப்பு பண்றவங்களாம் வாய்ப்பு இருக்குதானே? இங்க
இங்கே அப்படி எதுவும் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
வரமாட்டாங்க.
பகலில் நம்மளுக்கு தெரியாது. நம்ம இங்கே காலைல வந்துடும், நைட்டு தான் போகிறோம், நம்மளுக்கு தெரியாது.
சாப்பாடெல்லாம் உங்களுக்கு இங்கே தானா?
சாப்பாடு நம்ம ஹோட்டலில் காலைல மதியம் ஹோட்டல்
ம். டெய்லியும் வந்துடுவீங்க.
அதோட தினமும் இருக்கும். இப்போ நாங்கள்
எவ்வளோ பேர் வருவாங்கண்ணா சராசரியாக ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 10 பேரும் வருவாங்க, 5 பேர் வருவாங்க, 15 பேர் வருவாங்க. இந்த மாதிரி 100 பேர்லாம் அவ்வளோலாம் வர மாட்டாங்க.
100 பேர்லாம் வந்துருக்காங்களா?
அது வந்து ஒரு ஞாயிறு திங்கள் இல்லை ஒரு அமாவாசை அவங்களுக்கு உகந்த நாள் அப்படின்ற மாதிரி அந்த பவரான நாளில் வந்து கட்டத்துக்கு வருவாங்க.
ம். ம்.
அப்படின்னா ஒரு 30 பேர் 40 பேர் அந்த மாதிரி வருவாங்க.
ஐயனார் சுத்துறதை பார்த்துருக்கீங்களா? பாருங்க,
அப்படிலாம் அதை பார்த்து கிடையாது.
சவுண்டு கேட்பீங்களா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
பாம்பு?
பாம்பு வந்து இங்கே இது கீழே இருக்கும்.
ஆ.
நல்ல பாம்பு இங்கேயே படுத்துன்னு இருக்கும், நாங்கள் உக்காந்து இருப்போம். நிறைய இருக்கும், வரும் போவோம். நம்ம அது எதுவும் பண்ண மாட்டோம், அது எதுவும் பண்ணாது.
உங்களை எதுவும் பண்றது இல்லை.
ஒரு பூச்சி கூட கடைசி செத்துன்னு யாரும் கிடையாது.
ஐயா கட்டுக்குள்ள வச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் அவரோட
பயந்து பயந்து வருவாங்களா நைட்ல?
வெளியிலேருந்து சில பேர் வரவங்க பயந்து பயந்து தானே ஆகணும். இங்கே இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு தெரியாது.
ஐயனார் என்ன பண்ணிடுவார் அப்படின்னு கேட்குற குரூப் இருக்குதா?
ஏன்னா நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
ஏதாவது மூட நம்பிக்கை, ஃப்ராடு,
அந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. பேசுகிறவங்க பேசுகிறாங்க தான். அதுவே நம்ம என்ன பண்ணலாம்? அவங்க விருப்பம். உனக்கு கடவுள் இருந்தால் நீ நம்பிக்கை இருந்தால் பண்ணு, இல்லை நீ ஏன் வர, நீ ஏன் பேசுகிற, தேவையில்லாத பேசக்கூடாது, வெளியே போயிடுங்க அப்படின்றோம் தான் நடக்கிறதுங்க நடக்கிறது.
நம்பிக்கை இருந்தா பண்ணு. இந்த மாதிரி பேசி கெட்ட வார்த்தை பேசணும் ஏதாவது ஆயிருக்குமா?
அது நம்மளுக்கு தெரியாது இல்லை, எங்கேயோ இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிய போகிறது கிடையாது. அதுக்குள்ளதான் அவங்க கடவுளை அனுபவிக்க போகிறாங்க.
ம்.
ஆனா ஒரு சிலருக்கு 2-3 நாள்லயே நடந்திருக்கானே.
கட்டிட்டு போன அன்னைக்கே பொருள் இப்போ திருடு போகுதுன்னு கட்டுறாங்க.
ஆ
கட்டிட்டு போன அன்னைக்கே வந்து பொருள் கட்சி எடுத்துன்னு வந்து படைச்சி சீட்டை அவுத்துட்டு அவங்களால முடிஞ்ச ஏதாவது காணிக்கை செலுத்திட்டு அந்த பொருளை எடுத்துன்னு போய் கடையில் குத்து மாதிரி வேற பொருள் எடுத்துப்பாங்க.
ஆ ம்
அந்த மாதிரிலாம் கட்டி 3 நாளே நடந்துக்குது, ஒரு மாதம் நடந்துக்குது.
ஆ ஆ ஆ.
அதாவது நிறைய நடந்துக்குது. அது நம்ம கணக்கு சொல்ல முடியாது.
நடக்காம இவ்வளவு மக்கள் வரமாட்டாங்கல்ல.
அதான் இது வந்து இங்கே வந்து ஐயனார் பங்கிட்ட வந்தால் நம்ம குறை தீருதுன்ற மாதிரி நிறைய மக்கள் வராங்க.
ம். தென்னம்பாக்கம் அது வேற ஆயினாரா?
அது வேற ஐயனார் தான் இருந்தாலும் இவர் வந்து ஐதீகமான இடம் இல்லை இது.
ஆ
அதனாலவே எங்கே இருந்து தென்னம்பாக்கத்துலேருந்து இங்கே வருவாங்க வந்து கட்டுறது ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், அங்கேயும் கட்டுறவங்க கட்டுவாங்க, இங்கேயும் வரவங்க வருவாங்க.
சாமி துட்டே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்கன்னா?
அவங்க அவங்களுக்கு துட்டு இல்லைன்னா இப்போ ஒரு எப்படி சொல்றது, நம்ம கணக்கு கொடுத்தாகணுமே, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கை காசு போட்டு நம்ம பண்ண முடியும். எங்களுக்கு இப்போ சாயங்காலம் 7 மணிக்கு தான் கணக்கு பிரித்து எங்களுக்கு கொடுக்குறது தான். இந்த தட்டில் விடுறது, இந்த பழம் சுற்றி போடுறது தான் எங்களுக்கு சம்பளம்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆ.
இது நாங்கள் கோயிலில் கணக்கு. அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல, செய்ய முடியாது.
சில பேர் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களாம் வருவாங்களா?
வருவாங்க.
ம்.
ம். வாரம் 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 அதிகாரி வருவாங்க.
அவங்க எல்லாம் காசு வாங்கிங்களா இல்லை?
இஓ அந்த மாதிரிலாம் பெரிய அதிகாரி இருக்கிறவங்களாம் அவங்களாம் வந்து பார்த்துட்டு போவாங்க எல்லா கோயிலுமே.
நடிகர்லாம் வருவாங்களா? நடிகர், நடிகை, சீரியல் ஆர்டிஸ்ட்டு,
அதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
அரசியல்வாதிங்க.
வருவாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து எம்எல்ஏலாம் வருவாங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வந்தது கிடையாது. பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க வருவாங்க.
மழை வந்தா கொஞ்சம் கஷ்டமாண்ணா?
இங்கே கஷ்டம் தான், மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டம். உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அனைத்து பிரச்சனையும் இங்கே ஏறி கட்டலாம்.
சரிண்ணா.
சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, பணம் வாங்கிட்டு தர மாட்டுறாங்க, தேவையில்லாத அக்கம் பக்கம் நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி பல பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து சீட்டில் எழுதி கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சீட்டில் கட்டினாலும் கட்டுவாங்க, தகுடுலையும் எழுதி கட்டுவாங்க.
ம்.
சீட்டோட தகுடுனான்றது வந்து பவரானது, அது கட்டணும்.
ஆ ஆ
இது ஒரு படி கட்டினாக்கா ஒரு 30 நாள் டைமு, அப்படி மிஞ்சி போனால் 48 நாள் டைமு.
ஆ ஆ
அந்த 48 நாள் இல்லை 30 நாளுக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கணும். எதுவும் தெரியலன்னா திருப்பி வந்து எழுதி கட்டணும்.
ஆ ம்
முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா சொல்ல வேண்டிய முறை இருக்குது.
ம்.
அதை வந்து நாங்கள் உங்கள் கையை பிடிச்சி கட்டினவங்க கையால் பேரை கேட்டு சொல்ல வேண்டிய சொல்லுவோம்.
ஆ ஆ
அதை நீங்கள் சொல்லணும். அதை சொல்லி அதை அவுத்து எரிச்சிடுவாங்க.
ஆ ஆ
ஏன்னா நம்ம சுமையை வந்து நம்ம குறைக்கி நம்ம சுமையை ஒரு காலில் ஏற்றுறோம்.
ஆ
நம்ம சுமையை தீர்த்துட்டாருன்னா அந்த சுமையை நம்ம இறக்கணும்.
ஆ.
இதுதான் முறை இங்கே.
ஒருவேளை இறக்காம விட்டாங்கன்னா என்ன ஆகணும்?
அது திருப்பி நம்மளுக்கே குடும்பத்தில் பிரச்சனை ஏதாவது ஒன்று காட்டும், கஷ்ட சூழ்நிலை ஏதாவது ஒன்று காட்டும்.
ஏன்னா எல்லாமே வேணாம்னா கைட்டி விட்டுருவாங்களா முக்கால்வாசி பேர்.
அது அப்படிதான் இருக்கு, நடக்குது.
ஆ.
நிறைய பேர் வந்து அவுத்துட்டு அவங்களால முடிஞ்சது
எதுக்கு அவ்வளோ தூரம் போனோம், வேலை தான் முடிஞ்சிச்சேன்னு.
இங்கே வருவாங்க. வந்து நம்ம வந்து முறைய சொன்னாலும் சிலவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. ஆனால் முறைப்படி அது நம்ம காலில் கட்டணும், நடந்துச்சுன்னா அவுக்கணும்.
ஆ.
அவுத்துட்டு அவங்களால முடிஞ்சு ஏதாவது செய்யலாம்.
இப்போ எத்தனை பிரார்த்தனை வைக்கலாம்ண்ணா பொதுவா?
எந்த பிரார்த்தனை வேணா வைக்கலாம், அனைத்துக்கும் உண்டு.
இல்லைன்னா 5 பிரார்த்தனையா, 6ஆ 7ஆ 1ஆ 2ஆ?
அதாவது முக்கியமாக இப்போ ஒரு பிரச்சனைக்கு வராங்கன்னா முக்கியமாக என்ன பிரச்சனையோ அதை மட்டும் எழுதி கட்டணும்.
ஆ. ம்.
எல்லாத்தையும் போட்டு எழுதக்கூடாது. ஒன்று நடந்தாலும் அதை அவுக்கணும்.
ஆ ஆ ஆ.
அதனால ஒன்று தான் நம்ம எழுதி கட்டணும்.
இப்போ ஒரு 5 பிரார்த்தனை எழுதுறாங்க, 5ல ஏதாவது ஒரு 2 நடந்ததா கூட.
அது முடிஞ்சதுன்னா அவுத்தணும்.
ஆ ஆ ஆ.
ஒன்று நடந்தாலும் அவுத்துட்டு திருப்பி நடக்காததுக்கு நம்ம எழுதி கட்டணும்.
காலைல 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரையுமா?
ஆமாம், காலைல நாங்கள் 7 மணிக்கு வருவோம்.
ஆ.
7 மணிக்கு சாயங்காலம் 6 மணி தான் டைமு. அதுக்குள்ளே வரணும். தினமும் உண்டு.
இப்போ நைட்ல வர்றாங்க, நீங்க இல்லை, ஆள் யாருமே இல்லை அப்படின்னா அவங்க வந்து பேப்பர்ல எழுதி கட்டலாமா?
நைட்டில் வந்து கட்டிட்டு போயிட்டாங்கன்னா அதை வந்து காலைல வந்து அவுத்துருவாங்க. ஏன்னா நாங்கள் கட்டுனது எங்களுக்கு தெரியும். ஆமாம், அது இல்லாமல் கேமரா இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே இங்கே பேசுறதுக்கு ரெக்கார்டு இருக்குது.
ஆ. ஆ
எதாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கட்டுன்னு தெரியும், மற்றவங்க கட்ட தெரியும். அதை அவுத்து எரிச்சிடுவாங்க. ஆமாம், ஆனால் பலன் கிடையாதுல்ல.
ஆ ஆ.
ஆள் இருக்கும்போது வந்து செய்யணும்.
அதாவது நீங்க இருக்கும்போது பண்றது சரியான முறை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆள் இருக்கும்போது செய்யணும்.
எந்தெந்த ஊர்ல இருந்துலாம் வர்றாங்கண்ணா?
இது ஊருன்னு பார்த்தோன்னா சொல்ல முடியாது. இது வந்து ஐதீகமான இடம், ஐயனாரப்பனோட ஐதீகமான இடம், பிறப்பு வளர்ப்புன்ற மாதிரி.
ஆ ஆ
அதனால எல்லா ஊர்லேருந்தும் இங்கே வருவாங்க. ஆமாம்,
ஆ ஆ. ஏன்னா நன்றி மறந்தவங்க இருக்காங்களா? நன்றி இருக்கிறவங்க அதிகமா?
அதிகமாக இது குலதெய்வம் சென்னையில் தான் அதிகமாக வர்றது. ஆனால் எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க.
ஆ ஆ.
கணக்கு அந்த ஊரில் கயிறு கட்டுறாங்க, அந்த ஊரில் கயிறு கட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அங்கேருந்து இங்கே தான் வருவாங்க எல்லாருமே.
ஆனா இங்கதான் வந்து மெயினா பண்றதா?
ஆமாம், ஏன்னா அவரோட ஐதீகம் இது. ஐவேலங்காடுன்றது புத்துல பிறந்த புத்துப்பட்ட ஐயனார் அந்த ஊருக்கு பேர்.
ஆ ஆ ஆ.
அதனால இங்கே தான் வந்து எல்லாம் முறைப்படி செய்வாங்க.
வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களும் இருக்கிறாங்க.
வந்து செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ
பாக்கு போட மாட்டேன்னு செஞ்சாங்க, குடிக்க மாட்டேன்னு செஞ்சுருக்காங்க.
ஆ.
சிகரெட்டு, நிஜாம்பாக்கு இதெல்லாம் போட மாட்டேன்னு கூட செஞ்சுருக்காங்க. ஆனால் வருஷம்
இப்ப சம்பந்தப்பட்ட குடிக்கிறவங்க வரமாட்டான்ல பொதுவா.
குடிக்கிறவங்க நிறைய பேர் வந்து கயிறு கட்டுவாங்க.
இப்ப அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்து கட்டலாமா?
ஆமாம், ஆனால் குடிக்கிறதுக்கு வந்து அவங்க
எங்க வீட்டுக்காரர் குடிக்கிறாரு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. இப்ப அந்த அம்மா வந்து கட்டலாமா?
அவங்க கட்டுறதோட சம்மந்தப்பட்டவங்க வந்து கட்டினாக்கா கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க வந்து
திருடனே வந்து எப்படி திருந்துறான்னு சொல்லிட்டு கட்டுவான்.
அதான் அது இல்லை சொல்கிறேன், அவங்க கட்டினானா இந்த சத்தியம் பண்ணணும். அவங்க கையால் 3 முடிச்சு போட்டு நம்ம சொல்றதை அவங்க காதில் வாங்கிக்கணும், சத்தியம் பண்ணணும்.
ஆ. அந்த மாதிரி ஒரு வேளை சத்தியம் பண்ணிட்டு போய் குடிச்சிட்டானா?
குடிச்சு நிறைய பேர் செத்தும் போயிடறாங்க. அதை நாம் சொல்லி தான் கட்டுவோம். இங்கே கட்டிட்டாக்கா மீறி குடிக்கக்கூடாது. மீறி குடிச்சா குடும்பத்தை பாதிக்கும்.
ம்
அதாவது அவர் நேரம் நல்லா இருந்தால் வீட்டில் மனைவி பிள்ளைங்க யாராக இருந்தாலும் பார்க்காது. தப்பு பண்ணால் தண்டனை உண்டு, அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம் ம்.
அதை சொல்லி மீறி பண்ணாங்கன்னா அது அவங்க உள்ளதை அனுபவிக்கணும்.
ஒருவேளை அவன் குஷ்டு வந்து கட்டினானா?
குடிச்சிட்டு லாஸ்ட்டுன்ற முறைக்கு வந்து எல்லாருமே வந்து சில பேர் குடிச்சிட்டு தான் வந்து கட்டுவாங்க.
ஆ.
அதனால் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கேலி கிண்டல் பண்றவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிருங்கண்ணா?